தமிழ் திரையுலகில் டாப் நடிகராக வலம் வந்து கொண்டிருப்பவர் vijay. கடந்த ஆண்டு முதல் அரசியலிலும் களம் கண்டுள்ள vijay அடுத்த மாதத்திலிருந்து திரையுலகை விட்டு விலகி முழு நேரமாக அரசியலுக்குள் நுழைய இருக்கிறார். vijay அரசியல் கட்சி தொடங்கியதிலிருந்து திமுக அவருக்கு குடைச்சல் கொடுத்து வருகிறது. அந்த வகையில் சினிமாவில் இருக்கும் விஜய்க்கு குடைச்சலை கொடுக்க திட்டம் போட்டுள்ளார் உதயநிதி ஸ்டாலின் என்ற அதிர்ச்சி தகவலும் வெளியாகியுள்ளது. vijay நடித்து வரும் ஜனநாயகன் திரைப்படம் அடுத்த ஆண்டு பொங்கலுக்கு வெளியாக உள்ளது. விஜயின் கடைசி படம் என்பதால் பெரும் எதிர்பார்ப்பும் உருவாகியுள்ளது. இனி விஜயை திரையில் காணப்போவதில்லை என ரசிகர்கள் வருத்தத்தில் உள்ள நிலையில் sivakarthikeyan ஐ வைத்து உதயநிதி விஜயை முடிக்க திட்டம் போட்டுள்ளாராம். அதாவது விஜயின் கடைசி அரசியல் என்பதால் கண்டிப்பாக ஊழல் முறைகேடு தொடர்பான காட்சிகள் இருக்கும் என்பதால் அது சட்டமன்ற தேர்தலில் ஆளும் கட்சிக்கு எதிராக இருக்கக்கூடாது என உதயநிதி ஸ்டாலின் vijay படத்துக்கு போட்டியாக sivakarthikeyaனின் பராசக்தி படத்தை தனக்கு நெருங்கிய தயாரிப்பாளரான ஆகாஷ் பாஸ்கரனின் டாவன் பிக்சர்ஸ் நிறுவனத்தை வைத்து தயாரிக்க உதயநிதி செயல்பட்டார் என சினிமா வட்டாரத்திலிருந்து பேச்சுக்கள் எழுந்தன. இந்நிலையில் vijay அவர்கள் நடிக்கும் படமான ஜனநாயகன் படத்திற்கு எதிராக sivakarthikeyan படத்தை திரையிட உதயநிதி அவர்கள் மும்முரமாக வேலைப்பாடுகளை செய்து வருகிறார். vijay படம் தோல்வியாக அமைய அனைத்து திட்டத்தையும் ஏற்பாடு செய்து வருவதாக கூறப்படுகிறது. அதுபோல் விஜயின் கடைசி படமான ஜனநாயகன் படத்தின் மூலமாக தனது பலத்தை நிரூபிக்க முயல்கிறார் உதயநிதி என்றே சொல்லப்படுகிறது. இதனால் ரசிகர்கள் மத்தியில் sivakarthikeyaனுக்கு தான் தோல்வி என்ற கருத்துக்களையும் கூறி வந்தனர். இந்த சூழ்நிலையில் தான் sivakarthikeyaனின் படத்தின் தயாரிப்பாளரான Aakash baskaran மீது அமலாக்கத்துறை 2 நாட்களாக சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். சென்னை தேனாம்பேட்டையில் சினிமா தயாரிப்பாளர் Aakash baskaran வீட்டில் இரண்டாவது நாளாக அமலாக்கத்துறை சோதனை செய்வதன் பின்னணியில் இட்லி கடை, பராசக்தி உள்பட ஒரே நேரத்தில் 3 ஸ்டார்களின் படங்களை தயாரித்து வரும் Aakash baskaran கிட்டத்தட்ட 1600 கோடி வரை 3 படத்திற்கும் செலவு செய்துள்ளார் என்றும், திடீரென்று ஒருவர் சினிமாவில் வந்து கோடிக்கணக்கில் பணம் வைத்து எப்படி படம் தயாரிக்க முடிந்தது என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் ரெய்டு நடத்தப்படுவதாக கூறப்படுகிறது. விஜயை சிக்க வைத்த வலையில் தற்போது உதயநிதி சிக்கியுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.